இந்த வடக்கங்க நம்மளை விதவிதமாக ஏமாற்றுவாங்க. இந்த ஃபேக்கு கம்பெனி ரன் பண்ணுறது, ஃபேக்கு பேங்க் ரன் பண்ணுறது. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கும்பல் ஃபேக் ஐபிஎல்லே நடத்தி காமிச்சிச்சு. அவங்க நடத்துகிறத நம்பி பல பேர் பெட்டிங் பண்ணி ஏமாந்து போனாங்க. ஃபேக் ஐபிஎல்ல பெட்டிங் பண்ணி ஏமாந்து போனாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஆள் இவ்வளோ பேருக்கு மத்தியில் ஃபேக்கு கண்ட்ரியே ரன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. வேறு யாரும் இல்லை, நம்ம ஐயா modi. இந்த ஒரு படத்தில் ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க இல்லை, ஹலோ ஜப்பான்லேருந்து தான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம், 10 வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். நம்மளை கேட்காம ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் பேண்ட்டு ஜிப்பை கூட போட மாட்டார் சொல்லுவாங்கல்ல பெருமைக்கு. அந்த பெருமையை வேர்ல்டு பூரா ஐயா இது வரைக்கும் உருட்டி விளையாண்டுருக்காப்புலன்னு வைங்களேன். இதனால நம்மளை மட்டும்தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்காருன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஐயா உருட்டி தள்ளி இருக்காப்புல, வாயில் வச்சு திணிச்சிருக்காப்புல. எங்கள் ஊரில் இந்தியாவில் ஏழைன்னு ஒருத்தரை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். எங்கள் நாட்டில் இல்லை பூலோக சொர்க்கம்னா அது india தாண்டான்னு வேர்ல்டுக்கு எடுத்து இவங்க ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இது நாள் வரைக்கும் நிறைய நக்கல் நையாண்டி எவ்வளவோ பண்ணியிருப்போம்னு வைங்களேன். ஆனால் இந்த விஷயத்தை பார்க்குறப்ப பயமாக இருக்குது. சத்தியமாக சிரிக்கிறவன் கூட சட்டுன்னு சட்டை சாத்திடுவான் போல், அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. இந்த கண்ணை கட்டி இந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்குறப்போ கண்ணை கட்டி கடலில், இது காட்டில் இல்லை கடலில் இறக்கி விட்டுற மாதிரி இருக்குது. கடல்லன்னு கூட சொல்ல முடியாது, நல்ல டிராஃபிக் நல்ல கண்டெய்னர் போகிற ரோட்டில் இறக்கி விட்ட மாதிரி இருக்குது. எப்போ அடிபட்டு சாவோம்னு நமக்கே தெரியாது. சத்தா கூட நம்மளாம் கணக்கில் வராது போல சார். அந்த அளவுக்கு ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டை வேர்ல்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி விற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க அத்தனை பேரும். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இதுக்கு செலவழித்த அந்த அறிவை கொஞ்சம் இந்த பக்கமாக திருப்பி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதையெல்லாம் செலவழிச்சிருந்தாங்கன்னா வெறும் அதிகபட்சம் போனால் 3 மாதத்தில் india பூரா இந்த வேலையை முடிச்சிருக்கலாம் சார். ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கியிருக்காங்க சார், வேர்ல்டு பூரா கொண்டு போயிட்டு ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு. என்னென்ன எங்கள் india கை வச்ச இடமெல்லாம் தங்கமாக மின்னுது, கால் வச்ச இடமெல்லாம் வைரமாக கொப்புளிக்குது. ஐயய்யா அவசரப்பட்டு ஸ்டாண்டு பைக் ஸ்டாண்டை போட்டாலே உள்ளே பூந்து தண்ணி மேலே வருதுப்பா. அந்த அளவுக்கு இந்தியாவில் திருமண பக்கமெல்லாம் வளங்கொழிக்கும் நாடாக இருக்குது அப்படின்னு வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த 2014 பாஜக ஆட்சிக்கு வரும்போது அந்த பாவர்ட்டி இருக்குல்ல, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, அந்த அந்த index இல் வேர்ல்டில் india வந்து 26 27 இருந்திருக்கு பாவர்ட்டி லைனில்.
இன்னைக்கு இதே 2024 இப்போ எடுத்திருக்காங்க. இந்த 10 வருஷத்தில் இந்தியாவோட இது 53, 54வது இடத்துக்கு ஓடி போயிடுச்சு. ஏன்னா இப்போ 26 விட 54 பெருசு தானே. இதில் கம்மியாக போனால் தான் வேல்யூ ஜாஸ்தி, கூட போனால் வேல்யூ கிடையாது. எவன் ஃபஸ்ட்டில் வந்து நிற்கிறானோ அங்கே தான் இருக்குது. 56வது இடத்துக்கு போய் நிற்கிது. இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒட்டு மொத்தமாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு index ஒன்று இருக்கும். இப்போது பசி, வறுமை, குழந்தை, ஜனநாயகம், ஒவ்வொன்றுலையும் இது எல்லாத்துலேயுமே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மியாக மார்க் எடுக்கிறோமோ, அதாவது 10ல் நாங்கள் வந்து 5வது இடத்துல இருக்கோம், 4வது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா உண்மையில் அந்த நாடு உழைக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இவங்க ஒரு 6, 7, 8க்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாடு ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லாத ஒரு ஆளை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கு, அவரால் அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியல. இதுதான் உண்மை. ஆனால் இதை பற்றி யாருமே இங்கே பேசுகிறது இல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் சில விஷயங்கள் பார்த்தேன். அப்போ தான் உண்மையிலே நமக்கு தெரிஞ்சது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம். அதான் வெளிநாட்டில் இப்போ இந்த இது பூராமே வந்து ஒரு நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காது. இந்த index எடுக்கிறவங்க அவங்க அவங்க தனித்தனியாக ஒவ்வொரு ஆர்கனைசேஷன்ஸ் வச்சுருப்பாங்க வேர்ல்டு பூரா. அதெல்லாம் எடுத்து அந்த கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் இந்த நாடு இந்த இடத்துல இருக்குது. நம்ம நாட்டில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? ஐயா ஐயா ஐயா, இதை அப்படியே கொண்டு போய் போற்றாதிய, போட்டிங்கன்னா எங்கள் மான மரியாதையெல்லாம் போயிடும், நாங்கள் ஒன்று தர்றோம், அதை நீங்கள் போடுங்க, தயவு செய்து எங்களை வந்து தள்ளி விட்டுறாதிய, உங்களையே நம்பியிருக்க எங்களை கை விட்டுறாதிய. அவன் போடான்ட்டானா, முடியாதுன்ட்டாங்க. இப்போ பசியில் இந்த இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த டிக்டேட்டர்னு ஒரு மூவி இருக்குது தெரியுமா? படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நல்ல தாடி வச்சுட்டு ஒருத்தர், அதான் அந்த நாட்டில் அவர் வந்து சர்வாதிகாரி, அவர் சொல்கிறது தான் எல்லாம் நடக்கணும், அவர் தான் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டில் இருக்கணும், அவர் சொல்கிறபடி தான் எல்லாத்துலேயுமே மேலே ஏற்றணும், அவரை தாண்டி அவருக்கு தெரியாமல் வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த டிக்டேட்டர் படம் உண்மையிலேயே எனக்கு அந்த ஹீரோவை இப்போ நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது. ஒழுங்காக ஆட்சி பண்ண முடியலை, ஆனால் வெளியில் எப்படி வந்து அவங்க அருமை பெருமையை சொல்லிக்கிறாங்கன்னா, எங்கள் ஆட்சியில் எங்கள் மக்களுக்கு சோகம்னா என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு ஒரு சோகம்னா என்னன்னு தெரியாது. ஏன் அப்படின்னா எது இல்லையோ அப்போ தானே மனுஷனுக்கு சோகன்றது வரும். நினச்சது நடக்கலையே, நினச்சது கிடைக்கலையே. ஆனால் எங்கள் மக்களுக்கு நினைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே எங்களுக்கு கிடச்சிரும், அவங்களுக்கு கிடச்சிரும். அதனால் என் மக்களுக்கு சோகம்னா என்னன்னே தெரியாதுன்ற அளவுக்கு வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அந்த பசியில் 127 நாடுகள் இருக்குது. இந்த 127 நாடுகளில் 105வது நாடாக நம்ம நாடு இருக்குது, india இருக்குது. அதே மாதிரி இந்த பத்திரிக்கை சுதந்திரம் வாங்கல, அந்த பத்திரிக்கை சுதந்திரத்தில் 180 நாடுகளில் 159வது நாடாக நம்ம நாடு இருக்குது. ஹியூமன் டெவலப்மெண்ட்டு 193 நாடுகளில் 134 நாடாக, 134வது நாடாக நம்ம நாடு இருக்குது. கரப்ஷன், நாங்கள் வந்தால் முழுசாக எல்லாத்தையும் ஒழிச்சிருவோம், கரப்ஷன்லாம் எங்களுக்கு கரப்பாம்பூச்சி மாதிரி, அடித்து எப்படி சாவடிக்கிறேன்னு பாருங்கள் சொன்னாங்கல்ல. 180 நாடுகளில் 93வது நாடாக அது அங்கே இருக்குது. இது அத்தனையும் எப்படியாவது மாற்றணும், உண்மையிலே மாற்றணும்னு நினைக்கிறது நல்லது. மாற்றணும் அப்படின்னு நினச்சி ஐயா எடுத்த ஒரு அற்புதமான ஆக்ஷன் தான் டிஜிட்டல் war room. ஐயாவுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு டிஜிட்டல் war room. இந்த சொல்லுவாங்க இல்லை, குடிசையிலே இல்லாமல் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அதனால தான் குடிசையை கொளுத்திடுறோம். அதே மாதிரி தான் இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி, அதாவது பசி இந்த சாப்பிடு, இந்த இவர் செந்தில் படத்தில் ஒரு காமெடி சொல்லுவாங்கல்ல, ஏ சாமிக்கு ஒரு தோசை பார்சல், சாமிக்கு ஒரு வடை பார்சல், கெட்டி சட்னியை கூட வையே, இப்படி சொன்னால் அவன் சொல்லுவான்ல, ஐயா கொடுங்க, ஏதோ ஏதோ சொன்னீங்களே, நான் சொன்னால் கொடுத்துடணுமாடா, சும்மா நீ என் சந்தோஷத்தை சொன்னால் நான் உன் சந்தோஷத்தை சொன்னேன். அதே மாதிரி தான் இந்த index எல்லாம் தப்பு தப்பாக வெளியில் போகுது, அதாவது நம்மளை பற்றி ஒரிஜினலான இன்ஃபர்மேஷன்லாம் வெளியில் போகுது. தயவு செய்து இதை எல்லாத்தையும் தடுத்து வேறு மாதிரி வெளியில் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தனிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ் எனக்கு அதான் GIRG அப்படின்னு போட்டிருக்காங்க, global இன்டியூஸ் ஃபார் ஏதோ ரெஃபரல் அண்ட் க்ரோத்துன்னு நினைக்கிறேன். இப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க மூலியமாக ஒரு ஃபேக் இண்டெக்ஸை உருவாக்கி அவங்க கொடுக்குற அந்த, அதாவது வெளியிலேருந்து எடுப்பாங்க இல்லை, உலகத்தரத்துலேருந்து எடுப்பாங்க இல்லை, அது அத்தனையும் ஃபேக்கு. இவங்க வேறு மாதிரி இந்தியாவை அவமானப்படுத்துறதுக்காக எடுக்கிறாங்க, இதை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க தனியாக ஒன்று ரன் பண்ணி கொண்டு போய் கொடுத்து இதுதான் ஒரிஜினல் ரிப்போர்ட்டு அப்படி தான் சார் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைகள் வந்து இந்தியாவில் எப்படி இருக்குது, குழந்தைகளோட அந்த பார்த்துக்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் 146 நாடுகளில் 126வது நாடாக இருக்குது india. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் போடுவாங்க. அதான் அந்த குழந்தை எப்படி சாப்பிடுது, அந்த குழந்தையோட இது நியூட்ரிஷன்ஸ் எப்படி இருக்குது, அந்த குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அந்த குழந்தைகள் எப்படி சாகுது, எவ்வளோ அந்த சாகுற அந்த ரேட்டு எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு இவங்களுக்கு.
இது ஆரம்பித்ததில் அந்த குழந்தைகளோட கவனிப்பு, அந்த அனீமியான்னு சொல்லுவாங்க, அந்த குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு, அது இல்லாமல் பல குழந்தைகள் இந்தியாவில் தினம் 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 செத்துக்கிட்டு இருக்கு. இந்த இண்டெக்ஸை போட்டதுக்கு நேரடியாக அவங்கள கூப்பிட்டு, இல்லை நீங்கள் எடுத்தது தப்பு, இந்த மாதிரி நீங்கள் போடக்கூடாது, நாங்கள் உன்னை எடுத்துடுறோம், அதைத்தான் நீங்கள் உலகத்துக்கு சொல்லணும். இப்போ இந்த பசி index சொன்னல, 127 105வது நாடாக இருக்குன்ட்டு. இதை பற்றி ஸ்மிருதி இராணிகிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டப்போ அந்தம்மா பதில் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அற்புதமான பதில். உண்மையிலேயே நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மையார்லாம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வந்து உண்மையில நிர்மலா சீதாராமன்லாம் ஸ்மிருதி இராணிகிட்ட போயிட்டு சிஷ்யையாக சேர்ந்துடணும். முதல்ல அவங்கள்ட்ட இருக்க அந்த ஞானத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பதவியில் உட்காரணும். பதில்லாம் இப்படிலாம் சொல்லணும். ஸ்மிருதி இராணி சொல்லியிருக்காங்க, நான் காலைல 4 மணிக்கு எந்திரிச்சேன். 4 மணிக்கு எந்திரிச்சு 4 பூரா சுற்றுனேன். இப்போ மணி 10 மணி ஆச்சு, காலைல 10 11 மணி ஆச்சு. எனக்கு பசிக்குது. இப்போ அதனால் என்னால் சாப்பிட முடியாமல் இருக்கேனா, எனக்கு பசிக்குது. இந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸை கொண்டு போய் யார்ட்டையாவது இவங்க வந்து தேவையில்லாமல் கேட்டிருப்பாங்க, அப்படி கொடுத்துருப்பாங்க. இப்போ எனக்கு பசிக்குது, ஆனால் என்னால் சாப்பிட முடியாமல் இருக்கா, என்னால் சாப்பாடு வாங்க முடியாமல் இருக்கா, நான் சாப்பிடல, அவ்வளோதான். இது ஸ்மிருதி இராணியோட பதில். அவங்க வேர்ல்டு இண்டெக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம், அவங்க எடுத்த அந்த ஆக்சுவலி இப்படி தான் நம்ம எல்லோரும் இருக்கிறோம் இல்லையா? இந்தியாவில் இருக்கிற ஒரு விஷயம், ஒரே கிட்டத்தட்ட ஒரு 30 global index இருக்குது சார், விதவிதமான வகையில். இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டு, ஏன் டெமோக்ரஸியை கூட எடுக்கிறாங்க. உலக ஜனநாயகத்தில் india எத்தனாவது இடத்துல இருக்குது, அதுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. உலக ஜனநாயகத்தில் இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஜனநாயக நாடாக நம்ம நாடு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே அந்த ஜனநாயகத்தில் கிட்டத்தட்ட எப்படி எடுப்பாங்கன்னா, ஏகப்பட்ட இது நம்ம எக்கனாமிக்ஸ் தான் எடுக்கும். எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க அந்த லண்டனில் இருக்காங்க, அவங்க தான் எடுப்பாங்களாம். எலக்ட்ரால் ஒரு தேர்தல் எப்படி நடக்குது, அதே மாதிரி ஒரு மக்கள் உரிமை எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்பட்டிருக்கு, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அதிகாரிகள் அந்த அரசுக்கும் அதிகாரிகளும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், இது எல்லாத்தையும் ஒரு பல கேட்டகரிஸ் வச்சுருக்காங்க. இந்த கேட்டகரியெல்லாம் வச்சு எடுத்து பார்க்குறப்போ இந்தியாவோட டெமோக்ரஸி ரொம்ப கீழே இருக்குது. இது ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க சார். இந்த ரிப்போர்ட்டை கொடுத்ததுக்கு அவங்க மேலே லண்டன் வரைக்கும் போய் பேசியிருக்காங்க. எங்கே பிஎம் ஆஃபீஸ்லேருந்து நேரடியாக அதுக்கான வேலைகள்லாம் எடுத்துருக்காங்க. லண்டன் வரையும் போய் பேசி, இல்லை நீங்கள் பண்ணது தப்பு, இப்படிலாம் கிடையாது, இந்த ரிப்போர்ட்டை மாற்றுங்கன்னு சொன்னதுக்கு என்னால் மாற்ற முடியாது, இது ஒரிஜினல் ரிப்போர்ட், உண்மையான ரிப்போர்ட், இது நீங்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டை போடுறதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படின்ட்டுருக்காங்க.
எல்லா விதமான உலகத்தை நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம். அதாவது india வல்லரசாகும், india வந்து பயங்கரமாக வந்து பொருளாதாரத்தில் முன்னேற போகுது, நம்ம வாழ்க்கையெல்லாம் மாறப்போகுது, கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது, இதெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஏன் இந்த சொல்லுவாங்க இல்லை, இந்த அதை கவலைப்பட ஜோசியக்காரங்க மாதிரி நம்மளை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, உன் வாழ்க்கை மாறும், கண்டிப்பாக நல்லா இருக்கும், நீ இதை பண்ணிக்கிட்டே இரு, செஞ்சுக்கிட்டே இரு. இருக்க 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 இந்த 10 வருஷத்தில் நிலைமை ரொம்ப கீழே போயிட்டுருக்கு. யாரும் உண்மையை எடுத்து சொல்ல மாட்டேன்றாங்க. எந்த இடத்துலையும் சொல்ல பிரச்சனையே அங்கே தான் இருக்குது. சொல்ல வேண்டியவங்களை இவன் பொய் சொல்கிறான் அப்படின்றது, இவன் இந்தியாவுக்கு எதிரானவன் அப்படின்றது. உண்மையிலேயே அத்தனை பேர் இறங்கி இந்தியாவுக்கு எதிரானவனாக மாறுறதுக்கு எவனுக்கும் ஆசையே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் முன்னேறமோ அந்த அளவுக்கு அத்தனை பேருக்கு நல்லது சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே முன்னேறவங்களோட அந்த பெர்சன்டேஜ்ன்றது ரொம்ப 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 கம்மி. இங்கே அத்தனையும் கொடுக்க போகிற ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷனும் எந்த விதமான ஒரு ஆதாரம், இப்போ இங்கேருந்து கொடுக்குறாங்க இல்லையா, எந்த விதமான ஒரு ஆதாரம் இல்லை. ஜஸ்ட் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நம்பரை அந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. எங்கேயுமே கீழே அதை இதுக்கான அந்த விஷயத்தை, சரிப்பா இவ்வளவு இருக்குது, நாங்கள் இதை மாற்றுறோம், இதை மாற்றுறதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணுறோம், அட்லீஸ்ட் நடவடிக்கைகள் எடுக்கிறோம். அவங்க ஒன்லி பேப்பரில் மட்டும் கரெக்ஷன் பண்ணிட்டு போகிறாங்க, மார்க்கரை வச்சு அடித்து ஃப்ரெஷ்ஷாக ஒன்று பண்ணலாம். இந்த வெளியில் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக கட்டிவிட்டு கதவை திறந்து பார்த்தா பொட்டக்காடாக கிடக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் இந்த வேலையை அவங்க எல்லா விதமான இண்டெக்ஸ்லையும் உள்ளுக்குள்ளே பூந்து அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இதைத்தான் பண்ணணும். இப்போ நமக்கு மட்டும்தான் வேர்ல்டுலேயே 2 index இருக்குது. மற்ற எந்த கண்ட்ரியும் இதை வந்து குறை சொன்னது கிடையாது. இவங்களோட அந்த இண்டெக்ஸை எந்த கண்ட்ரியும் குறை சொன்னது கிடையாது. ஆனால் நம்ம மட்டும்தான் தொடர்ந்து அதை வந்து தப்பு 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 தப்பு. நம்ம இங்கேருந்து சொல்கிறது தானே, நீ அதை என் வீட்டு நிலவரம் உனக்கு எப்படா தெரியும் கேட்குறாங்க. எல்லார் வீட்டு நிலவரமையும் சேர்த்து தான் அப்போ நாங்கள் சொல்கிறோம். உனக்கு மட்டும் சொல்லி, இப்போ ஹிண்டன்பர்க் மாதிரி குறிப்பிட்டு ஒரு ஆளை மட்டும் சொல்லி இவர் தப்பு பண்ணாருன்னு சொன்னால் தப்பு. ஒட்டு மொத்தமாக இங்கே இருக்கிற என்ன நிலைமையோ அதைத்தானே எடுத்து சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, இங்கே அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க, அதை நம்மக்கிட்ட சொல்லவும் மாட்டேன்றாங்க. இருக்கிறதுலே கீழே அதல பாதாளத்தில், அதாவது நியாயமாக பார்த்தா குறைஞ்சது டாப் 10 கண்ட்ரீஸில் நம்மளும் ஒரு கண்ட்ரியாக இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி நம்மளை இமேஜின் பண்ண வச்சுட்டாங்க, நம்மளை இமேஜின் பண்ண வச்சுட்டாங்க சார். இல்லைன்னா இவ்வளோ தூரத்து இவ்வளோ பெரிய ஒரு மேன் பவர் உள்ள ஒரு கண்ட்ரி, இவ்வளோ பெரிய மேன் பவர் உள்ள ஒரு கண்ட்ரி, இவ்வளோ மற்ற எந்த நாடுகள்லையும் இல்லாத அளவுக்கு ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ் இருக்கிற ஒரு கண்ட்ரி, இப்பேற்பட்ட ஒரு கண்ட்ரி இவ்வளவு கீழே அதில் பாதாளத்தில் இருக்குன்னா, வெறும் 10 வருஷத்தில் இவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்க முடியும்னா எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்க அதை பண்ணலைனாலும் கூட பரவாயில்ல, அதை செஞ்சுட்டாங்க, திறமை இல்லை, அவங்களால வந்து செய்ய முடியலை, தோத்துட்டாங்க, ஓகே, ஒத்துக்கணும்ல. இப்போது கிட்டத்தட்ட இந்த பாவர்ட்டி ரேஞ்சில் இதுதான் இருக்கிறதுல ரொம்ப அல்டிமேட்டான ஒரு விஷயம். இவங்க ஒரு அதை வேர்ல்டு லெவலில் ஒரு பல கேட்டகரி வச்சுருப்பாங்க பாவர்ட்டிக்கு. அதில் இவங்க என்ன எடுக்கிறது, நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே போட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் 2 index சேர்த்து போட்டாங்க. அது 2 கேட்டகரி ஆட் பண்ணாங்க. ஒன்று பேங்க் அக்கௌண்ட், என் கண்ட்ரியில் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளோ பேருக்கு இருக்குது. இன்னொன்று கர்ப்பிணி பெண்கள் அந்த கர்ப்ப காலத்தில் எந்த அளவுக்கு நல்லா டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. இந்த 2 விஷயம். அவன் என்னென்னா பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னாலே அவ்வளோ பேரும் லட்ச லட்சமாக கோடி கோடியாக போட்டு செலவு பண்ண முடியாமல் வீட்டில் உட்காந்துருக்காங்க ஈஸி சேர்லன்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. பேங்க் அக்கௌண்ட் இந்த 2 கேட்டகரியை மட்டும் வச்சு கிட்டத்தட்ட 25 கோடி பேரை வறுமை கோட்டிலேருந்து நாங்கள் மீட்டு எடுத்துட்டோன்றாங்க. வறுமை கோட்டிலேருந்து நாங்கள் மீட்டு எடுத்துட்டோம். இது ரெக்கார்ட், ஆன் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இந்தியாவில் இருக்கிற இவ்வளோ கோடி பேரில் 25 கோடி பேரை நான் வறுமை கோட்டிலேருந்து மீட்டு எடுத்தேன். 25 கோடி பேரை எடுத்துட்டேன்னா 25 கோடி குடும்பங்களை நான் எடுத்துட்டேன்னு அர்த்தம். 25 கோடி குடும்பங்கள் வறுமையிலேருந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு ஃபேக் டாக்குமெண்ட், ஃபேக் ரிப்போர்ட்னே வச்சுக்கோ. ஆக்சுவலி ஃபேக் ரிப்போர்ட் தான் அது, அதை சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ரிப்போர்ட்டை கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறப்போ அடுத்து ஒரு வேளை டாப்பில் ஆகி இன்னொரு கவர்மெண்ட் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த கவர்மெண்ட்டு இதைத்தான் எடுத்துக்கும். இந்த 25 கோடி பேருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமலே போயிடும். 25 கோடி பேரை இவங்க பலி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மை அதுதான். இவங்க பேர் நல்ல பேராக எடுக்கணுன்றதுக்காக 25 கோடி பேரை பலி கொடுத்துருக்காங்க. இப்போ தூக்கி வச்சுட்டாங்க. நீ என்னடா சொல்கிறது, நாங்கள் என்னடா கேட்குறது? அந்த பேங்க் பேலன்ஸை ஆராயலாமா? எவ்வளவு இருக்குது, என்ன பண்ணுறாங்க, கர்ப்ப காலத்து எவ்வளோ பொண்ணு, ஏதோ பொண்ணுங்களெல்லாம் இவங்க தங்கம் தங்கமாக தாங்குற மாதிரி தான் பேசுவாங்க இங்கே உட்காந்து. இது அத்தனையுமே கவர்மெண்ட் கொடுக்குற ஃபேக் index, கவர்மெண்ட் கொடுக்குற ஃபேக் index. இந்த இண்டெக்ஸை தயாரிக்கிறவன் குஜராத்தை சேர்ந்த ஒருத்தன். அவன் ஆல்ரெடி 2019 எலெக்ஷன்லேயே ஏகப்பட்ட ஃப்ராடில் சிக்கி ஃபேக் இதை அந்த ஃபேக் பொலிட்டிக்கல் அஜெண்டாஸை ஸ்ப்ரெட் பண்ணி ஃபேஸ்புக்கு வேர்ல்டு அந்த வெளியில் இருக்கிறாங்கல்ல பெரிய பெரிய டிஜிட்டல் இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இவனை பேன் பண்ணிக்க, இவன் மேலே கேஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அவனை வச்சு தான் இவங்க இவ்வளோ ரிப்போர்ட் இப்போ தயாரித்து நம்புங்க கொடுக்குறாங்க.
இதை எடுத்து சொல்கிறதுக்கு, எடுத்து பேசுறதுக்கு எவ்வளோ பேர் இங்கே இருக்கிறாங்கன்றது தெரியல. நியாயமாக இதைத்தான் பெருசாக எடுத்து அரசியல் பண்ணியிருக்க வேண்டியது. ஏன்னா நம்மளை இவர் ஏமாத்துறான்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் உங்களையெல்லாம் ஏமாத்துறாரா, நாங்கள் இப்படி நல்லா இருக்கோன்னு அதான் கண்ணாடி குண்டுக்குள்ளே வச்சு நம்ம தட்டிக்கிட்டு இருக்கதா அவங்க சந்தோஷமாக தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியில் உட்காந்து அவங்க ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. அந்த வேலை தான் அது. நம்ம பசியில் அவனை விட்டுறாதே, அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதே நம்ம தட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர் அவங்க என்னைய தான் சேர பண்ணுறாங்க, அதனால தான் தட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவர் அத்தனையும் அதை இங்கே இருக்கிற எல்லா குறையையும் மறைச்சு என் மக்களுக்கெல்லாம் எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்கல. என் ஆட்சியில் யாருமே கொஞ்சம் கூட அழுகிறதே கிடையாது. பசின்னு சொல்லி ஒருத்தர் வயிற்றை பிடிச்சது கிடையாது, கஷ்டம்னு சொல்லி ஒருத்தர் கண்ணை கசக்குனது கிடையாது. அப்படித்தான் வெளியில் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் வேர்ல்டு index இதை மறக்குது. அதுக்காக தன்னோட தயாரிப்பில் ஓன் இண்டெக்ஸை எடுத்து இதுக்கு தனியாக ஒரு ஆளுகளை போட்டு அமைப்பை போட்டு உருவாக்கி ஒரு டைரக்டாக எவ்வளவோ மினிஸ்ட்ரிஸ் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆயிருக்கு. 10-15 மினிஸ்ட்ரிஸ்க்கு மேலே உள்ள இன்வால்வ் ஆயிருக்குன்றாங்க. இவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் பண்ணி அவங்களோட பெருமையை நிலைநாட்டியிருக்காங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, என்றைக்குமே நீங்களே இருக்க மாட்டீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் கவுழுவீங்க. அன்னைக்கு இத்தனை நாளை நீங்கள் உழுததெல்லாம் உளுத்த உழுவேன்னு சொல்லிட்டு ஊருக்கு அன்னைக்கு வர்றவன் எடுத்து சொல்லுவான். ஆனால் அது என்னைக்கு நடக்குது நடந்துட்டு போட்டு அதானே உங்களோட இது. ஆனால் வெளியில் கேட்குறப்ப மாறு தட்டி சொல்லிக்குவாங்க. ஆனால் ஒரிஜினல் சுச்சுவேஷன் நாம் வல்லரசு கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுங்க. ஆகணுன்ற ஆசை இருக்குது எல்லாருக்கும். ஆனால் அந்த இலக்கை நோக்கி கொண்டு போகிற அளவுக்கு இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறவருக்கு அந்த திறமை இருக்கா இல்லையான்றதை நீங்கள் தான் சொல்லணும். நன்றி.